இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நெடுவலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் அதாவது நாகர்கோயிலிருந்து பனங்குடி வர உங்களுக்கு போர்வே பனகுடியிலிருந்து நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து இருந்து ஸ்டேட் ஹைவேயாக பாபநாசம் குற்றாலம் செங்கோட்டை போகக்கூடிய அந்த ரோட்டில் களக்காடு களைஞ்சி வரும்போது உங்களுக்கு இந்த நெடுவலை அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் இருக்குங்க இந்த ஸ்டாப் பார்த்திங்கன்னா நீங்கள் நான் நேரடி பார்க்குறீங்க பாருங்கள் மரம் அடர்த்தியாக தெரியலாம் அதுக்கு அந்த பக்கம்தான் மரப்பக்கந்தான் உங்களுக்கு வந்து அந்த மாநில நெடுஞ்சாலை இருக்குது அந்த மாநில நெடுஞ்சாலையில் இருந்து கட்டாகி வரக்கூடிய ரோடு தான் இந்த கட்டிங் ரோடு இது ஒரு வில்லேஜ் நடுவிலை அப்படிங்கிற இடத்துக்கு போகக்கூடிய ஒரு ரோடு நல்ல செம்மண் நிலம் ஐம்பது ஏக்கர் இருக்குங்க ஐம்பது ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து எட்டு லட்சம் ரூபா ஒரு சென்ட் எட்டாயிரம் ரூபா கேட்காங்க நல்ல செம்மண் நிறைந்த இடம் கொஞ்சம் ஹைட்டில் நின்று பார்த்தோம்னா அந்த அதர்த்தியாக தெரியக்கூடிய அந்த மரங்களுக்கு சைடு வந்து வண்டி வந்து தெரியும் அந்த அளவு பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம் ஆனால் அந்த மரங்கள் நிற்கிறதுனால நமக்கு தெரியலை அந்த மரம் நமக்கு வராது இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் சின்ன சின்ன பாறைகள் இருக்குது இந்த பாறைகள் வந்து கடினமான பாறை வந்து கிடையாது அதாவது சுக்காம்பாறை சொல்லுவாங்க ஈஸியாக உடைச்சி எடுத்துடலாம் ஜேசிபி வந்து அந்த மாதிரிப்பட்ட பாறை கடினமான பாறை ஆகும்போது உங்களுக்கு குவாரி அமைக்கிறதுக்கு ஏற்றதாக ஆகிடும் இது அந்த மாதிரி என்ன உடைத்து ஈஸியாக நம்ம எந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல வந்து மட்டும் அந்த பாறைகளை தட்டி எடுத்தாச்சுன்னா அவங்களுக்கு வந்து அதில் பக்கத்தில் இருக்க பாருங்கள் இதெல்லாம் அவங்க எடுத்தது விவசாயம் செய்யறதுக்கு வேண்டி ஏசிபி வச்சு எடுத்திருக்காங்க அதனால் அந்த இடம் வந்து தெளிவாக இருக்குது மீதியான இடங்களில் கொஞ்சம் அது பாறைகள் இருக்கும் அதனால தான் உங்களுக்கு இந்த விலை இல்லைன்னா விலை அதிகமாகும் ஸ்டேட் ஹைவே பக்கத்தில் உள்ள இடத்துக்கு சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு சிக்னேச்சர் வரும் பாருங்க உங்களுக்கு இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு உண்டுமான இதனுடைய ஈஸி போன்ற காரியங்கள் பார்க்கறதுக்குள்ள தேவையான ரெக்கார்ட்ஸ்களை வாங்கித்தாரோ பாருங்கள் இடம் பிடிச்சிருந்தால் ஏதாவது விலையில் சின்ன ஒரு மாற்றம் விலையில் வந்து செய்வாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ